ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, shloka number 3. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஏவமேதத்ய தாத்த த்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டுமிச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. ஒரே ஒரு பதச்சேதம். ஏவமே தத்ய தாத்த, ஏவம் ப்ளஸ் ஏதத் ப்ளஸ் யதா ப்ளஸ் ஆத்த. சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்க ஆரம்பிக்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பரமேஸ்வர, ஃபர்ஸ்ட் வேர்டு பரமேஸ்வர, மீனிங் பரமேஸ்வரா. யதா எவ்வாறு, துவம் நீ, ஆத்மானம் உன்னை பற்றி, ஆத்த கூறினாயோ, ஏதத் ஏவம் அது அப்படியே, கன்ஜங்ஷன் உண்மை, புருஷோத்தம புருஷோத்தமா, கன்ஜங்ஷன் இனி, தே உனது, ஐஸ்வரம் ரூபம் தெய்வ வடிவை, கன்ஜங்ஷன் நான், திரஷ்டும் காண, இச்சாமி விரும்புகிறேன். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து, பரமேஸ்வரா, எவ்வாறு நீ உன்னை பற்றி கூறினாயோ அது அப்படியே உண்மை. புருஷோத்தமா, இனி உனது தெய்வ வடிவை நான் காண விரும்புகிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.